இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் நவமி மற்றும் தசமி திதி. இன்று மாலை 6:32 மணி வரையிலும் நவமி, அதற்கு மேல் தசமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:58 மணி வரையிலும் சித்திரை நட்சத்திரம், அதற்கு மேல் சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:58 மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. இன்று ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள், இவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவார். இருந்த போதிலும் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்குள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மன கிளேசங்கள் அல்லது வாக்குவாதங்கள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்த்து குடும்ப ஒற்றுமை மற்றும் சந்தோஷத்தில் அதிக அக்கறையை காட்டவும். அலுவலக விஷயத்தில் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு தன லாபத்தை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரலாம். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்களும் மற்றும் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில் சுக்கிரனும் ஆறாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் நல்ல தனம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு இன்று கைக்கு வந்து சேரும். பெரிய தொகை எதிர்பார்க்கிறவர்கள், பெரிய தொகை கடன் கொடுத்தவர்கள், வெளியில் இது வராமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகளும் மற்றும் வரக்கூடிய சில அறிகுறிகளையும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இன்று பணம் வருவதற்கான ஒரு அறிகுறி தெரியும் பொழுது மனதில் சந்தோஷங்களும் ஒரு தைரியமும் கிடைக்கும். இன்று ரிஷபராசியில் இருப்பவர்கள் ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நற்செய்திகள் வருவதும் அவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய நாளாகவே அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே அமைகிறது. இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. வெள்ளிக்கிழமையான இன்று விநாயகரினுடைய வழிபாடு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய தடங்களிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும்.
திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு லாபங்கள் உண்டு. இவர்களிடையே நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். வெளிநாடு யோகங்கள், விசா பிரச்சனைகள் மற்றும் தடையாக இருந்த வேலைகளுக்கு இன்று உங்களுக்கு உங்களினுடைய குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே பூமி சார்ந்த விஷயங்களுக்கு இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பூமிகாரகன் சுக்கிரனும் உங்களுக்கு லாபத்தில் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு இன்று பூமி சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு உயர்வை தரும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் மற்றும் பூமி சார்ந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் முடிவெடுக்கலாம் அல்லது முயற்சி செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள், அது வியாபாரமாக இருக்கலாம் அல்லது தனமாக இருக்கலாம், உங்களினுடைய முயற்சிகளுக்கு இன்று வெற்றிகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் இந்த சந்திரனின் சஞ்சாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று அதற்கான வெற்றியை பெறலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வரக்கூடிய நற்செய்திகள் இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பல நாளாகவே கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைகிறது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகளில் மறைமுகமாக இருந்து வந்த எதிரிகளின் தொல்லை இன்றைய நாளில் உங்களுக்கு அது மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த சில சங்கடங்கள் மற்றும் சஞ்சலங்கள் எல்லாம் மாறி நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாகவும் அனுகூல பலன்களையும் இன்று கொடுக்க காத்திருக்கிறார். இன்று கன்னிராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை மாரியம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் மாரியம்மன் ஆலயத்தில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்வதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். காலை வேளையில் சற்று மனதில் குழப்பங்கள் இருக்கலாம். மாலையில் இந்த குழப்பங்கள் தீரும். அலுவலக ரீதியாக எவரிடத்திலையும் சண்டை சச்சரவோ வாக்குவாதங்களையும் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். குடும்பக்காரகன் மற்றும் தனக்காரகனாகிய செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருப்பது உங்களுக்கு வார்த்தைகளில் சில சஞ்சலங்களையும் சச்சரவுகளையும் கொடுக்கலாம். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகள் காணாமல் இருப்பது நல்லது. பலரிடத்திலையும் வாக்குவாதங்கள் வரும் பொழுது அதை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் 10ஆம் இடத்தில் இருப்பது சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் மற்றும் ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறியோ அல்லது அதற்கான ஒரு நல்ல விஷயங்களையோ இன்றைய நாளில் உங்களுக்கு பலன்களை கொடுக்காது. ஆகவே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அல்லது மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், ராசிநாதன் 7ஆம் இடத்தில் சப்தமத்திலையும் மற்றும் சந்திர பகவான் என்ற லாபத்திலையும் இருக்கிறார். நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். திருமண தடைகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாகவே அமைகிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனின் சஞ்சாரம் தனலாபத்தையும் கொடுக்கும். பெற்றோர்களில் குறிப்பாக தகப்பனாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சில குடும்பத்தில் மனக்குழப்பங்களும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில வாக்குவாதங்களும் அவ்வப்போது வந்து போகலாம். ஆகவே தனுசு ராசி அன்பர்கள் இன்று மன ரீதியான உளைச்சல்களோ அல்லது மன ரீதியான குழப்பங்களோ இருந்தால் பச்சரிசி தானம் செய்து மாரியம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனமெல்லாம் சந்தோஷமும் பூரிப்பும் உற்சாகமும் காத்திருக்கிறது. பல நாளாகவே இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். தன லாபங்கள் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகள் இரட்டிப்பு லாபத்தை தரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் மற்றும் அம்மன் ஆலய தரிசனமும் நல்லது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில சின்ன சின்ன மனக்குறைகள் காலை வேளையில் வந்து போகலாம். விநாயகர் ஆலய வழிபாடுகள் இன்று உங்களுக்கு தடங்கல்களை நிவர்த்தி செய்யும். கும்பராசி அன்பர்களுக்கு மற்றபடி இன்று பிள்ளைகளால் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், திருமண விஷயங்கள் மற்றும் வீடு விற்பது வாங்குவது போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. மீனராசி நேயர்கள், சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் மீனராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையுடனே இருக்கலாம். தனகாரகன், வாக்குக்காரகன், குடும்பக்காரகன் ஆகிய செவ்வாய் கேது பகவானுடன் சஞ்சாரம் செய்வதனால் ஆரோக்கியம், பண விஷயங்கள், கடன் கொடுப்பது வாங்குவது, மற்றவர்களுக்காக போய் ஜாமீன் கையெழுத்திடுவது, இது அனைத்திலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பச்சரிசி தானம் செய்து மற்றும் இன்றைய நாளில் ஒரு 2 நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தில் இந்த நாளுக்கானதை பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.